ஹாய் என்ன அப்படி இருக்கிறீர்கள் நலமா சுகமா நலம் நலமுறையாவல் நலமா சுகமா ஓகே சவுண்ட் கேட்குது இன்றைக்கி நான் லைவில் வந்துருக்கது நான் நோக்கம் வந்து மக்களுங்க ஒரு சில ஆதரவு கேட்டு எதுக்கு ஆதரவு வந்து கேட்டு கேட்டால் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன்னா நாங்கள் இங்கே வந்து கட்சி பதிய கொடுத்த நாள் பதினாலு நாள் பத்தாண்டு சொல்லி நாங்கள் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வச்சினாங்க ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து எங்களோட கட்சியை பதிய சொல்லி எலெக்ஷன் கமிஷனை பரிந்துரைத்தது அதுக்கு நம்பியே சொல்கிறோம் அதே நேரம் நாங்கள் இன்டர்நேஷ்னல் அட்டென்ஷனுக்கும் இதை கொடுத்தது நாங்கள் அது முடிஞ்ச பிறகு யுஎன் ஐசிசிபிஆருக்கு அனுப்பியிருந்தது அதை அந்த கேஸை எடுத்திருந்தேன் குறிப்பாக ஐசிசிபிஆர் ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்டிகிள் டூ ஒன் அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் டிஸ்கிரிமினேஷன் ஆன் எத்தனிக் அண்ட் பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ஸ் ஆர்டிகல் ஃபோர்டீன் ஒன் லேக் ஆஃப் எஃப்ஐஆர் அண்ட் இன் ஹியரிங் அண்ட் டினையல் ஆஃப் எஃபெக்ட் ீஃப் ரெடி ஆர்டிக்கிள் செவன் அண்டு டொமஸ்டிக் ரெமெடிஸ் எங்கேன்னு கேட்டால் இதை எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி இன்டர்நேஷ்னலுக்கு அனுப்பியிருந்தது என்னென்ன விஷயங்கள் கேட்டுன்னு கேட்டால் டிக்ளர் வேலங்காய் இன் வயலேஷன் ஆஃப் ஆர்டிக்கல் டூ செவன் ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஃப் ஐசிசிபிஆர் அண்ட் எலெக்ஷன் சரியான டைம் ஃப்ரேம் கொடுக்கணும் பண்ணதையும் இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேஷன் இது நடந்ததை பார்க்கணும் பண்ணதையும் மூன்று லேங்குவேஜ்லையும் அது மீடியாஸ் ரிலீஸ் பண்ணணும் வந்ததையும் கேட்டு அது நேரம் கெனடியன் இதுக்கு சப்போர்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் கெனடியன் சுப்ரீம் கோர்ட்டு ரெஃபரன்ஸ் செஷன் ஆஃப் கியூபிக் நைன்டீன் எயிட்டி எயிட்டையும் நாங்கள் மென்ஷன் பண்ணி அட்டாச்மெண்ட் எல்லாம் போட்டு அதாவது கேஸு இந்த பெட்டிஷன் அட்டாச்மெண்ட் போட்டு ஜூஎன்னுக்கு அனுப்பியிருந்தது யூஎன் அந்த கேஸை எடுத்திருந்தது நான் முன்னக்கே சொல்லியிருந்தேனால் இப்போ யூஎன் வந்து புதிய ஆதாரம் இருக்குது எங்கள்கிட்ட ஸோ அதனால் இன்னும் கேஸு ஃபுல் டீட்டெயில்ஸ் மற்றும் பல விஷயங்களோட அடுத்த இதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக நான் கொடுக்கறது அதே நேரம் நான் ஆன்லைனில் ஒரு சைனிங் ஃபார்ம் அது என்ன பிளாட்ஃபார்ம் பல பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் நாங்கள் இப்போ ஒரு ஒரு பிளாட்ஃபார்மில் அதை ஒர்க் அவுட் பண்ணி அதே பண்ணி எல்லாருக்கும் அனுப்பி இருக்கு நீங்க வந்து அதை படித்து பார்த்துட்டு மெயினா படித்து பார்த்துட்டு படித்து பார்க்க ஆகுதுன்றதுல படித்து பார்த்துட்டு சிஹெச்என்ஜி டாட் ஐடி இந்த இதில் வந்து ஆன்லைன் கம்ப்ளே ஃபோம் ஒன்று போட்டு மூன்று லாங்குவேஜில் இங்கிலீஷ் தமிழ் சிங்களத்தில் அனைத்து மக்கள் இளைஞர் மக்கள்தான் மற்றும் உலகாய மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு இது இருந்த இடத்திலேருந்து நீங்கள் சிம்பிளாக செய்யலாம் ஆதரவு கேட்டு நாங்கள் வந்து இந்த இதை போட்டிருக்கோம் ஸோ மெயினாக நான் இப்போ வந்த லைஃப்ல என்ன கேட்டால் இதே இந்த ஆதரவு தேவையான இப்போ தனியாக ஒரு ஆள் சொன்னாலே அதை எடுத்திருக்குது கேஸ் ஐநதுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அதனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து பரிந்துரைச்சதுக்கு ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பளித்த எல்லாேருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு யுஎன்னுக்கும் நன்றியை சொல்ல வேண்டாம் அவ்வளோவோ கம்ப்ளைண்ட்ஸ்கள் இது கேட்க எடுத்ததுக்கு அதை விட கொஞ்சம் சப்போட்ட்கள் கேட்க மக்கள் ஆகிய நாங்கள் அதில் சைன் பண்ணுறதாங்க போய் படித்து பாருங்க மூன்று மொழிலேயும் இருக்குது தட் இஸ் இன் ஆல் ஃப்ரீ லேங்குவேஜஸ் அவைலபிள் யூ கேன் கோ த்ரூ அண்ட் சி இட் ஆல்சோ இன் சிங்கில் அண்டர்ஸ்ட் ன்ீடின் விற்றாய் தேட்டியாட்ட பல நபுல் வரணும் ஸோ புல்வோட எல்லாத்தையும் ஆதரவும் வேணும் ஒரு இடத்துல வந்து இப்படி ஒரு அநீதி நடந்திருக்குன்னு சொன்னால் தனியொராள் கேட்கறதுக்கும் பல பேர் கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது தனியோரா கேட்க அது சிம்பிளாக நொக் அவுட் ஆயிடுது பல பேருக்கு கேட்க அதுக்கு வேல்யூ இருக்கு அதனால நீங்கள் வந்து போயிட்டு ஃபுல் ஃபோமை படித்து பாருங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு இது ஒரு அநீதி நடந்துருக்குது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேட் பண்ண பண்ணுறது இன்டர்நேஷ்னல் லோஸ் வந்து இங்கே எலெக்ஷன் நடக்க வயலேட் பண்ணியிருக்கு இங்கே இருந்த கவர்மெண்ட் தாங்கள் மட்டும்தான் எலெக்ஷன் அடிக்கணுங்கிறத காண்டி சட்டங்களை வரையறுத்து இருக்குது குறைந்த ஒரு காலப்பகுதியை நொமினேஷனை கொடுத்திருக்குது கொடுத்தது மட்டும் இல்லை கடுமையான விவரங்கள் அதில் போட்டிருந்தது அதனால் நிறைய கட்சிகள் பாதிக்கப்பட்டது அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயும் சிம்பிளாக அந்த கேஸ் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டது மற்ற என்ன கேஸ் டீட்டெயில்ஸ் தெரியாலும் எங்கள்ட கேஸ் எனக்கு நல்லா தெரியும் என்ன வந்து நாள் பிந்தினது என்று சொல்லி நடந்தது பட் இருந்தாலும் மூன்று கோரிக்கையில் ஒன்று நிறைவேறப்பட்டது அதுக்கு நன்றியை சொல்லுவோம் பட் இருந்தாலும் இந்த அநீதி வந்து உலக அரங்குக்கிட்டு தெரியப்படுத்தணும்னா நாங்கள் எல்லோரும் வந்து இதில் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்தா தான் உலக அரங்குகிட்ட தெரியப்படும் அப்படி ஒரு வயலேஷன் ஒன்று நடந்திருக்கின்றது அரசியல் ரீதியான வயலேஷன் அதுவும் கூட ஒவ்வொருத்த சப்போர்ட்டும் போயிடணும் ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு ஓகேண்டா மட்டும் அதில் சைன் பண்ணலாம் இல்லை என்றால் கட்டாயம் இல்லை ஒவ்வொருத்தரும் சைன் பண்ணிக்கல அதில் ஒரு நல்ல ஒரு அவுட்புட் ஒன்று கிடைக்கும் அப்போ யுஎன் ஒரு கிரும்பி பார்க்கும் ஸோ எங்களோட அரசியல் நடவடிக்கைகள் அடுத்த கட்டங்களுக்கு இது உங்களோட ஒரு ஆதரவு மிக முக்கியமாக இருக்கும் நம்மள ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி சொல்லக்கூடியது ஸோ பார்த்துட்டு நீங்கள் அதை விரும்பினா மட்டும் பாருங்கள் பார்த்துட்டு அதை போயிட்டு சைன் பண்ணுங்கள் ஒன்லைன் சைன் தான் பெருசாக அதில் யார் சைன் பண்ணியிருக்கேன்றோ யாருக்குமே தெரியாது அனுபடியாக நீங்கள் பயப்படாத சைன் பண்ணலாம் நீங்கள் படித்து பாருங்கள் உங்களோட சேஃப்டி முக்கியம் இது வந்து பெரிய என்ன ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பிண்ட் இங்கே பொலிட்டிக்கல் ஒர்க் தானே அப்போ இருந்தாலும் நிறைய பேர் பயப்படுவேன் சில பேர் எனக்கு எதை நாயுடு மற்றவனுக்கு எதனாயிருமோ ஆயிடுமோ எதன் ஆயிரம் மோண்டு மற்றவனுக்கு எதாவது ஆயிடுமோ ஆயிரக்குள்ளானதான் நாங்கள் அரசியல் நிலப்பாட்டுக்கு கட்சி பறிக்க சொன்னாங்க அதனால் இது ஒரு பொது பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழ் மக்கள்ட்ட பிரச்சனைன்றதை விட ஒட்டுமொத்த இலங்கை மக்களிட பிரச்சனை இலங்கை மக்கள்ட்ட இனநாயக உரிமைகள் பறிக்கப்படுறது பதினாலு நாட்களுக்குள்ளே கட்சி பறிக்க சொல்லியும் பதினாலு நாட்களுக்கு நாமினேஷன் கொடுக்க சொல்லியும் ஒரு மாதம் கட்சி வரிக்னு கொடுத்துட்டு பதினாலு நாளுக்கு நாமினேஷன் கொடுத்தா பதினாலு நாள் கொடுக்கப்பட்டது எல்லாருமே கேட்டுக்கொண்டு போய் தலையாட்டு பூமியால் மாதிரி நாமினேஷன் கொடுத்தவை நாங்கள் மட்டுந்தான் இலங்கை தமிழிக்கலாம் மட்டும்தான் அதை மறுத்து வழக்கு வைச்சது ஸோ வழக்கு வைக்க பல தடங்குகள் வந்ததால் முப்பது நாளுக்கு வைக்க முடியலை மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் காட்டியும் அதை அக்சப்ட் பண்ணப்படலை அதனால் இன்டர்நேஷ்னல் அட்டென்ஷனுக்கு கூட இருக்கிறேன் நீங்கள் முழுசாக படித்து பாருங்கள் நடந்ததை இதில் ஒரு பட கதை திரைக்கதை டைரெக்ஷனும் இதே கிடையாது உண்மையாக நடந்த சம்பவங்கள் நாங்கள் சொல்லப்பட்டிருக்கு படித்து பார்த்து உண்மை காக்குரல் கொடுக்கணும் நீங்கள் விரும்பினால் நீங்கள் வந்து குரல் கொடுக்கலாம் உங்களோட அனைவற்றை ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் சிறுதொழி பெற்று கொள்ளலாம் உங்கள் ஒவ்வொருத்தருக்கு நடந்த அநீதி வந்து நீங்கள் பார்த்து பிடித்து சரியாக வாசித்து ஓகே இது இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு தான் இளைஞர் ஜனநாயகத்தில் என்ன யோசித்தா நீங்கள் விவசாயம் பண்ணி ஹெல்ப் பண்ணுவோம் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் பயணிக்கிறதுக்கும் சர்வதேசங்களை கண்ணை பார்த்து இதுக்கான நீதி கேட்கறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது நன்றி வணக்கம்